Guys, உங்கள் Thamos நல்லா இருப்பீங்க. இன்றைக்கான வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா வச்சுங்க, எக்ஸல் கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கோம். பார்த்து பேட்டரி நாலஞ்சு சர்வீஸ் வந்திருக்கு, அதை பார்க்க போகிறீங்க ஓகேங்களா? இன்னும் உங்கள் பேக் கேமரா காட்டுறேன் பாருங்கள். மறக்காமல் சேனல் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள் ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லாமே நீட்டாக பண்ணிக்கலாம் ஓகேங்களா? நம்ம கடை பார்த்தீங்கன்னா எங்கே தான் இருக்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேர் பியூர் பேட்டரி மூணு சர்வீஸ் வந்திருக்கு. இப்போ அதை நம்ம பார்த்துக்கலாம் ஓகேங்களா? இப்போ நாங்கள் பிரித்து நம்ம சர்வீஸ் பண்ண போகிறோம். கட் பண்ணலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ லூஸ் பண்ணிக்கலாம் கைஸ். ஸ்க்ரூ டைட்டாக இருக்குது. உங்களுக்கு ஸ்க்ரூ கழட்டி காட்டுறேன் இருக்குங்க கைஸ். பார்த்தீங்கன்னா நம்ம பிரிச்சாச்சு ஓகேங்களா? போல்ட் கழட்டியாச்சு. ஓப்பன் பண்ணலாம். ஓப்பன் பண்ணி உள்ளே போய் தான் இருக்குங்க. இதை உள்ள பார்த்தீங்கன்னா மெழுகு ஊற்றிருக்காங்க சீல்டு ஓகேங்களா? கழட்டி பார்க்கலாம் இருங்க. பிஎம்எஸ் போல்ட் கழட்டி பேலன்ஸரை கழட்டி பார்ப்போம் ஓகேங்களா? பார்த்துட்டு அதே மாதிரி எல்லா பேட்டரியும் பிரிக்கணும், இதையும் பிரிக்கணும், அதையும் பிரிக்கணும், இது இது எல்லாத்தையும் பிரிக்கணும். எல்லா பேட்டரியும் பிரித்து சர்வீஸ் பண்ணி கொடுத்தாகணும். எங்ககிட்ட நிறைய பாக்ஸ் கிடக்குது, எல்லாத்தையும் முடிச்சாகணும் ஓகேங்களா? உங்கள் பேட்டரி பா சர்வீஸ் பண்ணாலும் சொல்லுங்கள், பார்சல் பண்ணி விடுங்க, சர்வீஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா? நீட்டாக ஜாட்டி சர்வீஸ் பண்ணி ஜம்முன்னு மைலேஜ் வராமல் பண்ணிக்கலாம் ஓகேங்களா ஜி? பாருங்க உங்களுக்கு பேலன்ஸை கனெக்ட் பண்ணி காட்டுறேங்க. அதனால தான் உங்களுக்கு பேலன்ஸு உங்களுக்கு அதுக்கு ஃபோன் ஒன்று வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ பேலன்ஸை கனெக்ட் பண்ணிக்கிறேன். இதில் இப்போ பார்த்தீங்கன்னா பேலன்ஸையும் கனெக்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெட் லைட் எரியுது. எரிஞ்சுனாவே டேமேஜ் இருக்குன்னு அர்த்தங்க ஓகேங்களா? ரெட் லைட் எரியக்கூடாது. இப்போ கனெக்ட் பண்ணிக்கலாம் இருங்க. பதினாறு சீரிஸுங்க, பதினஞ்சு கொடுத்துருக்கோம். ஒரு சீரிஸ் இது பத்தாவது சீரிஸ் அவுட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சீரிஸ் அவுட் ஆயிடுச்சு. ஒரு சீரிஸ் மாற்றணும். இங்கே ரெண்டு அவுட் ஆயிடுச்சு. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு சீரிஸ் அவுட்டுங்க. மாற்றிக்கலாம் ஓகேங்களா? மாற்றிட்டு காட்டுறதுங்க உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், மினிமம் வோல்ட்டு மூணு புள்ளி ரெண்டு வோல்ட்டு பக்கம் வரணுங்க. பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எட்டு இருக்குது, மூணு புள்ளி ஆறு இதெல்லாம் நல்லாயிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு. ஆறாவது சீரிஸ் அவுட்டு, ஏழாவது நல்லாயிருக்கு, எட்டாவது கொஞ்சம் நல்லாயிருக்கு, ஒம்பதாவது அவுட்டு, பத்தாவது அவுட்டு, பதினொன்றாவது நல்லா இருக்குது, பன்னெண்டாவது அவுட்டு, பதிமூணாவது அவுட்டு, பதினாலாவது அவுட்டு, பதினஞ்சாவது கொஞ்சம் அவுட்டாக போகுது, நல்லா இருக்குது. இல்லை இது உங்களுக்கு ஃபுல்லாக நல்லாயிருக்கு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு சீரிஸ் அவுட்டு. ஒரு ஆறு ஆறு ரெண்டு ஆறு பதினாறு ஓகேங்களா? அதில் ஆறு சீரிஸ் அவுட்டு, வெறும் ஆறு தான் நல்லாயிருக்கு. ஆறு சீரிஸ் மாற்றினா உங்களுக்கு இன்னும் ஆறாயிரரூவாய்க்கு மேலே வந்துருங்க ஓகேங்களா? ஒரு செல் பதினாறு சீரிஸ். ஓகே கேஸ், அடுத்து நம்ம இன்னொரு பேட்டரி பார்ப்போம் ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இதில் ஆறு ஆறு சீரிஸ் பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிடுச்சு ஓகேங்களா? ஆறு சீரிஸ் மாற்ற மாறுது. அடுத்து இன்னொரு பேட்டரி பிரிச்சிருக்கோம், அதை பார்க்கலாம் வாங்க.
இப்போ இந்த பக்கம் ரெண்டு ஸ்க்ரூ இருக்குங்க. நாட்டுக்கு ஸ்க்ரூ இல்லைங்க, கழட்டியாச்சு. பக்கம் மெழுகு பிடிச்சிருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெழுகு பூரா உருகி இருக்குது. பேட்ரி ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஹீட்டாக உருகி போச்சுங்க. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா பேட்டரியை சுத்தமாக அவுட்டுன்னு நினைக்கிறேன். நல்லா உருகி லித்தியம் ஸ்மெல் வருது. ஓகேங்களா? இருங்க, உங்களுக்கு இதை ப பிரிச்சுட்டு உங்களுக்கு பேலன்ஸர் போட்டு பார்க்கலாம், எத்தனை செல் நல்லா இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் பேட்டரி சர்வீஸ் பண்ணாலும் நீட்டாக அனுப்பி பண்ணிக்கலாம், அனுப்பிச்சி விடுங்க. ஓகேங்களா? Thomas battery works Erode district Kodumudi போட்டு அனுப்பிச்சி விடுங்க. ஓகேங்களா? இருங்க, உங்களுக்கு இதை கனெக்ட் பண்ணி காட்டுறேன். கைஸ், இது பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி சுத்தமாக அவுட்டு. ஓகேங்களா? சுத்தமாக அவுட்டு, ஒரு ரியாக்ஷனும் இல்லை. பார்த்தீங்கன்னா பேலன்சிங் ஒரு சீரிஸுக்கு கூட எது இல்லை, எல்லாமே டெத்து. ஓகேங்களா? அதனால் இதை விட்டுறலாம். அடுத்த பேட்டரி பார்ப்போம். கைஸ், இது பார்த்தீங்கன்னா இது மூணாவது பேட்டரி. ஓகேங்களா? ரெண்டு பேட்டரி ஓப்பன் பண்ணியாச்சு. மூணாவது பேட்டரி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெழுகு எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா என்ன சீல்டு பிரிக்கவே இல்லை கம்பெனிலேருந்து. புது பேட்டரி அப்படியே இருக்குது, கம்பெனி பேட்டரி அப்படியே இருக்குது. ஓகேங்களா? இது ஒரு ஒரு சர்வீஸ் பண்ணிடலாம். ஏங்க கைஸ், இதை பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? பேலன்ஸ் கனெக்ட் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு கண்டிஷன். பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணியாச்சு, ஆன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ கண்டிஷன் பண்ணி பார்த்துலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா வச்சுங்க கண்டிஷனு பாருங்கள், நீங்களே பாருங்கள் கண்டிஷனு. மினிமம் வோல்ட்டு நாலு புள்ளி நாற்பத்தொம்பது வருங்களா? இது நாலு வோல்ட் இருக்குது, நாலு புள்ளி நூற்றி நாற்பத்தி ஒம்பது. இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இது கரெக்டாக இருக்குது, இது கரெக்டாக இருக்குது. ஏழாவது சீரிஸ் சுத்தமாக அவுட்டு. ஓகேங்களா? ஏழாவது சீரிஸ் சுத்தமாக அவுட்டு. அப்புறம் உங்களுக்கு பத்து ஒம்பது ஒம்பது பத்து பன்னெண்டு ஒம்பது பத்து பன்னெண்டு மூணு சீரிஸு லோ வோல்ட்டு. அப்புறமேட்டு ஏழாவது சீரிஸ் அவுட்டு. ஓகேங்களா? மாற்றுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு இந்த ஒம்பது பத்து ஏழு மூணையும் மாற்றிடலாம். இந்த பன்னெண்டாவது கூட ஒம்பது புள்ளி தொள்ளாயிரம் இருக்குது. இன்னும் நூறு இருந்தால் ஃபோர் வோல்ட் வந்துடும். அது பேலன்சிங் பண்ணால் ஓகே ஆயிரும். ஓகேங்களா? அப்படிங்கும்போது மாற்றி ரெடி பண்ணிடலாம். ஓகேங்க கைஸ், உங்களுக்கு மாற்றுறத வீடியோ எடுக்க முடியுமே தெரியல. இதை நான் ஒவ்வொன்றா பிரித்து தான் வீடியோ எடுத்து காட்டிக்கிறேன். ஓகேங்களா? அதனால் உங்கள் பேட்டரி சர்வீஸ் பண்ணால் சொல்லுங்கள், நீட்டாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? தாமஸ் பேட்டரி ஒர்க் சார்பாக உங்களுக்கு வெற்றி வெற்றிகரமாக பேட்டரி சர்வீஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் பார்சல் ஒன்று பார்சல் போட்டு விடுங்க. ஓகேங்களா? எல்லாம் நீட்டாக பண்ணி அனுப்பிச்சி விட்றலாம். ஓகேங்களா? என்ன ஃபால்ட்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போய் கட் ஆஃப் ஆகுது, டப்புன்னு ஆஃப் ஆகுது, எம்சிபி ஆன் பண்ணால் ஆன் ஆகுதுன்னா நீட்டாக பண்ணிக்கலாங்க. ஓகேங்களா? பார்சல் வச்சு விடுங்க.
பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான் கைஸ். பேட்டரி இப்போ பார்த்தீங்கன்னா பிரிச்சாச்சு. அடுத்து நம்ம கட்டிங் பண்ணி பாக்ஸில் எடுக்க போகிறோம். எடுத்து முடிச்சுட்டு கேமரா வந்தால் உங்களுக்கு அதை கட் பண்ணுறத வேணால் வீடியோ காட்டுறேன், ஓகேங்களா? கேமரா வந்து கட் பண்ணுற வீடியோ காட்டுறேன், இல்லைன்னா காட்ட முடியாதுங்க, ஓகேங்களா? இல்லைன்னா அதை ஸ்டாண்ட் மாதிரி வச்சு தான் எடுக்கணும். கூடிய வீடியோ வரும், பார்ப்பீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ முடிச்சுக்கலாம், ஓகேங்களா? ஓகே, உங்களுக்கு பேட்டரி தான் சர்வீஸ் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க, பண்ணிக்கலாம். Thamos battery Excel battery Splendor எல்லாமே கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், எல்லாம் பண்ணி கொடுத்துருவோம், ஓகேங்களா? இப்போ அடுத்து வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். முடிச்சுட்டு அந்த வண்டியை முடிக்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இங்கே ரெண்டு வண்டி இருக்குது, இது ரெண்டு முடிக்கலாம், எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம். ஓகே கேஸ், வீடியோ முடிச்சுக்கலாம்.